ඉස්රේලයේ හදිසි තත්ත්වයක්. ප්‍රහාරවලින් බලවත්ම හමුදා නායකයෙක් දෙකක් එක්ක ඊරාන් හමුදාවේ විසි දෙකක් මරුට. ප්‍රහාරවලට ඉස්රේලියන් ජෙට් දෙසීයක් ඊරානයත් ඩ්‍රෝන් සීයකින් පාර දෙයි. සති දෙකකට කෑම එකතු කරගන්න ඉස්රේලයේ රජයේ ජනතාවට කියයි என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். எனவே இந்த தாக்குதலில் ஈரானுடைய முக்கிய இரு பிரதான இராணுவ அதிகாரிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே போல இருபத்தி ரெண்டு இராணுவ வீரர்கள் பலியாயிருக்கிறார்கள். இந்த தாக்குதலை கிட்டத்தட்ட இருநூறு ஜெட் விமானங்களை கொண்டு இஸ்ரேல் இந்த தாக்குதலை மேற்கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல ஈரானும் நூறு ட்ரோன்களை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இரண்டு வாரங்களுக்கு தேவையான உணவுகளை சேமித்து வைத்துக் கொள்ளுமாறு ஈரான் இஸ்ரேல் மக்களுக்கு இஸ்ரேல் அரசாங்கம் அறிவித்திருப்பதான செய்திகள் பிரதானமாக இருப்பதை காரணம். இஸ்ரேலில் அவசர நிலையும் பிரகடனப்படுத்தப்பட்டிருப்பதாக இன்றைய லங்காதீப பத்திரிகை பிரதான தலைப்பிட்டதனை சுட்டிக்காட்டுகிறது. அதே போல வீரகேசரி பத்திரிகையில் ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீது இஸ்ரேல் கடும் தாக்குதல், பதிலுக்கு ஆளற்ற விமானங்களை ஏவிய ஈரான், ஈரானிய புரட்சிகர காவல் படையின் கட்டளை தலைவர் ஹசைன் சலாமி பலி, பிராந்தியத்தில் பெரும் பதற்ற நிலை என்பதாக அந்த செய்தி இன்றைய தினம் பிரதான செய்தியாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணலாம். அது குறித்து நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். இஸ்ரேலானது ஈரானில் உள்ள அணுசக்தி நிலையங்கள் மீது நேற்று வெள்ளிக்கிழமை கடும் தாக்குதல்களை நடாத்திய நிலையில் ஈரான் பதிலுக்கு இஸ்ரேல் மீது பெருந்தொகையான ஆளற்ற விமானங்களை ஏவி தாக்குதல் நடத்தியதால் பிராந்தியத்தில் பெரும் பதற்ற நிலை நிலவுவதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதலினால் ஈரானிய புரட்சிகர காவல் படையின் கட்டளை தலைவர் ஹொசைனி சலாமி, கதாம் அல் அன்பியா மத்திய தலைமையகத்தின் கட்டளை தளபதி கோலாமி ரஷீத் ஆகியோருடன் ஆறு முக்கிய ஈரானிய அணுசக்தி விஞ்ஞானிகளும் இதன் போது உயிரிழந்திருப்பதாக ஈரான் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. ஈரானிய அணுசக்தி நிலையத்தை சேர்ந்த முன்னாள் தலைவரான பெரியுடின் அபாசி, தெஹ்ரானில் உள்ள இஸ்லாமிய அசாத் பல்கலைக்கழகத்தின் தலைவராக சேவையாற்றிய முகமது மெஹடி தெஹ்ரான்சி, தெஹ்ரான் ஷாஹித் பெஹஸ்தி பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த விஞ்ஞானிகளான விஞ்ஞானிகளான ஆறு பேரும் இந்த சம்பவத்தில் கொல்லப்பட்டிருப்பதாக அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. எனவே ஈரானிய முக்கியமான இரு இராணுவ வீரர்கள், இராணுவ தலைவர்கள், அதே போல முக்கியமான ஆறு விஞ்ஞானிகள் என கிட்டத்தட்ட அந்த நாட்டினுடைய முக்கியமான தலைமை பொறுப்புகளையும் அதே போல முக்கிய பதவியில் இருப்பவர்களையும் குறிவைத்து தாக்குதல் மேற்கொண்டதில் அதனுடைய எட்டு பேர், மொத்தமாக இருபத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே சமயம் இந்த தாக்குதலில் சிறுவர்கள் உள்ளடங்கலாக பொதுமக்கள் பலரும் உயிரிழந்திருப்பதாக ஈரானிய அரசாங்க தொலைக்காட்சி அறிக்கையிட்டிருக்கிறது. ஈரானில் இரு இராணுவ தளங்கள் தீப்பற்றி எரிந்து வானளவு புகைமூட்டம் எழுந்ததாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் ஈரானிய உச்சநிலை தலைவரான அயதுல்லா அல் கமினி இஸ்ரேலுக்கு கடுமையான பதிலடி ஒன்றை கொடுக்க எதிர்பார்த்திருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். மேற்படி தாக்குதலில் அயதுல்லா அல் கமினியின் ஆலோசகரான அலி ஜம்கானி காயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் ஈரானிய ஆயுதப்படைகளின் பேச்சாளரான அபோஸ் அபோல்பாசஸ் ஜிகார்சி தெரிவிக்கையில், இந்த தாக்குதலுக்காக அமெரிக்காவும் இஸ்ரேலும் பாரிய விலையை செலுத்த நேரிடும் என்று எச்சரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஈரானின் தலைநகர் தெஹ்ரானிலிருந்து சுமார் இருநூற்று இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நாடன்ஸ் நடான்ஸ் அணுசக்தி நிலையத்தின் மீது பல தடவைகள் தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஈரானிய அரச தொலை தொலைக்காட்சி தெரிவித்திருக்கிறது. எனினும் அந்த நிலையத்திலிருந்து கதிர்வீச்சு கசிவு எதுவும் இடம்பெற்றதாக அவதானிக்கப்படவில்லை என ஈரானிய அதிகாரிகள் தெரிவித்ததாக சர்வதேச அணுசக்தி முகவர் நிலையம் கூறுகிறது. எனவே இந்த நிலையில் அந்த நிலையத்திலான நிலைமைகளை தொடர்ந்து உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக அந்த நிலையம் குறிப்பிட்டிருக்கிறது. மேலும் இஸ்ரேலின் தாக்குதலால் தெஹ்ரானில் உள்ள உயர்ந்த மாடி கட்டிடங்கள் உள்ளடங்களாக பல கட்டிடங்கள் கடும் சேதத்துக்குள்ளாகி இருக்கின்றன. இந்நிலையில் மக்கள் பீதியுடன் வீதிகளில் கூடியிருந்ததாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. மேற்படி தாக்குதலானது இஸ்ரேலின் சிங்க எழுச்சி நடவடிக்கையின் ஒரு அங்கமாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்திருக்கின்றார். ஈரானானது இஸ்ரேலின் இருப்பு நிலைக்கு அச்சுறுத்தலாக உள்ளதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். ஈரானில் குண்டு தயாரிப்பில் ஈடுபட்டிருந்த விஞ்ஞானிகளை இலக்கு வைத்து முன்னெடுக்கப்பட்ட இந்த தாக்குதல் தேவைப்படும் நாட்களுக்கு தொடரும் என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மேலும் வலியுறுத்தியிருக்கின்றார். ஈரானின் பதிலடி நடவடிக்கையாக இஸ்ரேல் பிராந்தியத்தை நோக்கி நூற்றுக்கும் மேற்பட்ட ஆளற்ற விமானங்களை ஏவியதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவிக்கிறது. எனினும் அந்த ஆளற்ற விமானங்கள் இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு முறைமையினால் வெற்றிகரமாக குறுக்கீடு செய்யப்பட்டதாக அந்த ராணுவம் தெரிவிக்கின்றது. இதனை அடுத்து இஸ்ரேலில் அவசர கால நிலைமை ஒன்று பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் ஈரானின் ஆளற்ற விமான தாக்குதலுக்கு உடனடி பதிலடி தாக்குதலை நடத்த எதிர்பார்த்திருப்பதாக இஸ்ரேல் தெரிவிக்கின்றது. இஸ்ரேலால் நடத்தப்பட்ட மேற்படி தாக்குதலுக்கு அமெரிக்கா ஆதரவளித்து வருவதாக ஈரான் குற்றச்சாட்டு நிலையில் அதற்கு அமெரிக்கா கடும் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. மேற்படி மறுப்பை தெரிவிப்பதாக முன்னர் தெரிவிப்பதற்கு முன்னர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் குறித்து தான் அறிவதாக தெரிவித்திருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்க விடயம். ஈரான் தனது அணுசக்தி நிகழ்ச்சி திட்டம் குறித்து உடன்படிக்கை ஒன்றை எட்ட வேண்டும் என வலியுறுத்திய டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுக்கு வாய்ப்புக்கு மேல் வாய்ப்பை தான் வழங்கி வருவதாக தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேல் ஈரான் மீது நடத்திய தாக்குதலில் அந்நாட்டின் மேற்கு பிராந்தியத்திலான பாதுகாப்பு முறைமைகளின் அங்கமாகவிருந்த பெருந்தொகையான ராடார் கருவிகளும் மேற்பரப்பிலிருந்து வானுக்கு ஏவுகணைகளை ஏவ பயன்படுத்தப்படும் உபகரணங்களும் அழிக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய விமானப்படை தெரிவிக்கின்றது. ஈரானின் ஈரானினதும் அதன் பதினான்கு பதிலாட்களினதும் பாதுகாப்பு முறைமைகளை சேதப்படுத்தும் இலக்கிலான நடவடிக்கையின் அங்கமாக மேற்படி பாரிய அளவிலான தாக்குதல் நடத்தப்பட்டதாக அந்த விமானப்படை மேலும் தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலின் தாக்குதலால் ஈரானிய அணுசக்தி நிலையங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டதா என்பது என்ற கேள்விகளுக்கு எழுந்திருக்கின்றன. எனவே அது குறித்து ஐக்கிய நாடுகள் அணுசக்தி முகவர் நிலையத்தின் தலைவர் ரஃபாயல் குரோஸ்லி தெரிவிக்கையில் ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீதான இஸ்ரேலின் தாக்குதலால் கவலையடைந்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படக்கூடாது என நான் திரும்ப திரும்ப கூறி வருகின்றேன். அது மக்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் தீங்கை பயக்கக்கூடிய விடயமாகும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். மேற்படி தாக்குதலை அடுத்து இஸ்ரேல், ஈரான், ஜோர்தான் மற்றும் ஈராக் என்பன விமான சேவைகளுக்கு தமது வான்பரப்புகளை மூடுவதாக அறிவித்துள்ளன. அந்த மூன்று நாடுகளுக்கு மேலாகவும் தற்போது எந்த விமான பயணமும் இடம்பெறவில்லை என விமான பயணங்களை அறிக்கையிடும் பிளைட் ராடர் இருபத்தி டுவெண்ட்டி ஃபோர் இணையதளத்தின் தரவுகள் தெரிவிக்கின்றன. அதே சமயம் ஏர் பிரான்ஸ் விமான சேவையானது மேலதிக அறிவித்தல் வரை இஸ்ரேலுக்கும் அதே போல இஸ்ரேலிடமிருந்துமான விமான சேவைகள் நிறுத்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே சமயம் ஈரானிய சட்டத்தரணிகள் நாயகத்தினுடைய அலுவலகம் பாதுகாப்பு குறித்தும் நாட்டு மக்களுக்கு உளவியல் ரீதியில் தாக்கத்தை ஏற்படுத்தும் விடயங்களை வெளியிடுவதை தவிர்க்க சமூக வலைத்தளங்களுக்கும் ஏனைய ஊடக நிறுவனங்களுக்கும் வலியுறுத்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இஸ்ரேலால் ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு சர்வதேச சமூகம் கண்டனம் தெரிவிக்க வேண்டும் என ஈரான் அழைப்பு விடுத்திருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலின் பிரதான ஆதரவாளராக உள்ள அமெரிக்கா இந்த தாக்குதல் குறித்து பொறுப்பு கூற வைக்கப்பட வேண்டும் என ஈரான் அழைப்பு விடுத்திருக்கின்றது. ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகம் ஆண்டோனியோ குட்டரஸ் மத்திய கிழக்கில் அதிகபட்ச கட்டுப்பாடுகளை பின்பற்ற அழைப்பு விடுத்திருக்கிறார் என்பதாகவும் அந்த செய்திகள் பிரதானமாக இருப்பதை காணலாம். ஏற்கனவே ஹமாஸ் இயக்கத்தோடு இஸ்ரேல் ஒரு யுத்தத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. மறுபுறம் ஹிஸ்புல்லா அமைப்போடும் ஒரு யுத்தம் இடம்பெற்றுக் கொண்டது ஒரு காலப்பகுதியில். அப்போது ஹிஸ்புல்லா அமைப்பை இலக்கு வைத்து ஈரான் பகுதி மீதும் இஸ்ரேல் தாக்குதலை மேற்கொள்ள இஸ்ரேல் கடுமையான இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் கடுமையான தாக்குதல் ஒன்றை கடந்த வருடம் மேற்கொண்டிருந்தது. அதற்கு இப்போது இஸ்ரேல் கடும் பதில் தாக்குதல் நடத்தும் என்று கூறப்பட்ட போதிலும் அப்போது அமைதி காத்து வந்த இஸ்ரேல் இப்போது ஈரான் மீதான தாக்குதலை முடக்கிவிட்டிருக்கிறது. குறிப்பாக ஈரானுடைய அணு உலைகள், அணுசக்தி தொடர்பான விடயம், அது தொடர்பான நடவடிக்கை ஈடுபடுகின்ற நபர்களுமே எங்களுடைய இலக்கு என்பதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்திருக்கிறார். எனவே நாங்கள் ஈரானுடைய அணுசக்தி தொடர்பான விடயத்தை நாங்கள் ஒருபோதும் இலவாக கைவிடப் போவதில்லை, அதனை அழிப்பதற்கு முயற்சிக்க மேற்கொள்வதாகவும் இப்போது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு வலியுறுத்திய விடயங்களும் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே ஈரான் இப்போது பதில் தாக்குதல் நடத்தலாம் என்ற அடிப்படையில் ஈரான் இப்போ அதாவது இஸ்ரேலினுடைய மக்களுக்கு இஸ்ரேல் அரசாங்கம் தெரிவிக்கின்ற விடயம், நீங்கள் இரண்டு வாரங்களுக்கு தேவையான உணவுகளை வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அங்கு அவசர நிலை பிரகடனப்படுத்திருக்கிறது, பாடசாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த பின்னணியில் இப்போது ஈரான் பதில் தாக்குதலை நடத்தக்கூடும் என்ற அச்சத்தில் பல்வேறு நாடுகளும் பல்வேறு துரிதமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. எனவே அப்படியான பதில் தாக்குதல் நடத்தப்பட்டால் இந்த யுத்தமானது மத்திய கிழக்கில் மாத்திரமல்ல முழு உலகத்திலும் பெரிய மிகப்பெரிய பொருளாதார தாக்கத்தை ஏற்படுத்த வழி இருப்பதாக பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்கள்.